சொந்தம் எது சொந்தம்?
அம்மாடி, அழாதம்மா, உனக்கு ஆதரவா நாங்கள்லாம் இருக்கோம்மா. மனசை தேத்திக்க, கண்ணத்தோட தாய்.
புள்ளைய பறி கொடுத்தவ அழாம என்ன செய்வா பாவம்.
Akila, Akila, இங்க பாரும்மா, நான் சொல்றேன், அழக்கூடாது, அழாதம்மா. என்னம்மா பண்றது? அந்த குழந்தை உன் வயித்துல பத்து மாசம் தான் இருக்கணும்னு பகவான் எழுதியிருக்கான். அதை யாரால மாத்த முடியும்? Akila, மனசை கொஞ்சம் தேத்திக்க.
நானும் வேண்டாத தெய்வம் கிடையாது. அவ எல்லாருக்கும் நல்லதுதான் செஞ்சிருக்கிறா. ஆண்டவன் அவளுக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுத்துட்டானே.
சாரதா, என்னடி நீ? அவளுக்கு நீ தான் ஆறுதல் சொல்லணும். நீ ஏன் அழுதுன்னு இருந்தா என்ன அர்த்தம்? Akila, Akila, இங்க பாருமா, உன் மாமினா என் சொன்ன பேச்சு கேப்பியோனா? அழாத கண்ணு, அழாத.
சார், உங்களை டாக்டர் அம்மா உள்ள கூப்பிட்றாங்க.
வாங்க உட்காருங்க. உங்க குழந்தையோட பாடிய நீங்க எடுத்துட்டு போயிடலாம். அதை பத்தி பேசதான் நான் உங்களை வர சொன்னேன்.
சொல்லுங்க டாக்டர்.
உங்க குழந்தையோட பாடிய நீங்க எடுத்துட்டு போய் உங்க சம்பிரதாயப்படி என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யலாம். அப்படி இல்லைன்னா
சும்மா சொல்லுங்க டாக்டர்.
எங்க ஹாஸ்பிட்டல்ல குழந்தைங்களை பத்தின ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். இதுக்காக ஒரு டீமே செயல்பட்டுட்டு இருக்கு. சில குழந்தைங்க கர்ப்பத்திலேயே இறந்துடுது, சில குழந்தைங்க பிறந்த கொஞ்ச நேரத்துக்குலாம் இறந்துடுது. இப்போ இந்த குழந்தை இறந்த மாதிரி இந்த மாதிரி எதிர்காலத்துல எதுவும் நடக்காம தடுக்கிறதுக்காக தான் நாங்க இந்த ரிசர்ச் பண்றோம்.
அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் டாக்டர்?
இந்த ஆராய்ச்சிக்கு உங்க குழந்தையோட பாடிய கொடுத்து உதவினா நல்லா இருக்கும். இன்னைக்கு உங்க மனசு சங்கடப்படுற மாதிரி நாளைக்கு இன்னொருத்தர் மனசு சங்கடப்படாம இருக்க நீங்க செய்யற உதவியா இருக்கும்.
ஆ, நீங்க நல்லா யோசிங்க. உடனே சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒன் ஹவர்ல சொன்னா போதும்.
சரி டாக்டர், அகிலாட்ட பேசிட்டு அப்புறம் சொல்கிறேன்.
எத்தனையோ பேர் பத்து பதினஞ்சு வருஷம் ஆசைப்பட்டு வளர்த்த பிள்ளைய கூட பறி கொடுத்துருக்காங்க. விதையை யாராலையும் மாற்ற முடியாது.
அகிலா, டாக்டரை பார்த்து பேசிட்டு தாம்மா வரோம். இந்த சூழ்நிலையில் சொல்கிறதுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக தாம்மா இருக்கு. இருந்தாலும் சொல்ல வேண்டிய அவசியம், அதாம்மா சொல்கிறேன். தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காத. இறந்து போன உன் குழந்தைய மருத்துவ ஆராய்ச்சிக்காக டாக்டர் கேட்குறாரு. இல்லைம்மா, நாங்கள் எந்த முடிவும் பண்ணல. ஏன்னா குழந்தைய வயத்துல சுமந்தது நீதானே. கொடுக்கறதும் கொடுக்காததும் நீதாம்மா முடிவு பண்ணணும்.
அம்மா, இந்த குழந்தைய மண்ணில் புதைச்சோம்னா புழு பூச்சிக்கு தாம்மா இரையாகும். மருத்துவ ஆராய்ச்சி கொடுத்தோம்னா இப்போ நீ குழந்தைய இழந்துட்டு அழுதுகிட்டு இருக்க பாத்தியா, இந்த மாதிரி ஒரு நிலைமை இன்னொரு தாய்க்கு வராதபடி தடுக்கலாமா? சில குழந்தைங்க பிறக்கும்போது வியாதியோடு பிறந்து கஷ்டப்படுதுங்க. அப்படி கஷ்டப்படுற குழந்தைங்களெல்லாம் குணப்படுத்துறதுக்கு இது ரொம்ப உதவியாக இருக்கும்மா. சில குழந்தைங்களுக்கு தாயோட கருவறையே கல்லறையாக இருக்கலாம். இந்த நிலைமையெல்லாம் மாறணுமா. அதுக்கு தான் இந்த குழந்தைய கேட்குறாங்க. மருத்துவ ஆராய்ச்சிக்கு குழந்தைய கொடுக்குறதுங்கிறது வேதனையான விஷயந்தான். உன் கண்ணீர் காயறத்துக்குள்ளே இந்த முடிவு எடுக்கணுமா, அதுக்கு தான் கேட்குறேன்.
Akila, எனக்கு கூட இவங்கெல்லாம் சொல்றது சரின்னு படுது. நீ என்ன சொல்ற?
நீங்க உயிரோட இருக்க செய்ய காசிக்கு போய் கர்ம வினையெல்லாம் போக்கிடணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா அது உங்க அந்திம காலம் வரைக்கும் முடியாமலே போயிடுத்தேன்னு கடைசியா உங்க அஸ்திய கங்கையில கொண்டு கரைச்சு நான் புதுசா சேர்த்துட்ட பாவத்தை எங்க நான் போய் தொலைப்பேன், எங்க தொலைப்பேன்? ஐயோ.
அம்மா, நான் போயிட்டு வரேம்மா.
என்னப்பா இந்த நேரத்துல வெளியே கிளம்பிட்ட?
அம்மா, இன்னைக்கு ஒரு ஜட்ஜு ரிட்டையர் ஆகிறாரு. அந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போயிட்டு வந்துடுறேன். எனக்காக சாப்பாடு எதுவும் எடுத்து வைக்க வேணாம். நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்ருங்க, நான் அங்கேயே சாப்பிட்டு வந்துடுவேன்.
இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போகும்போது ராதாவையும் கூட்டிட்டு போயேன். அவளுக்கு வீட்டுல இருந்து ரொம்ப போர் அடிக்குதுப்பா.
அம்மா, இது ரிட்டையர் ஆகிற ஜட்ஜுக்கு வழி அனுப்பு விழா. எல்லாரும் பேசுவாங்க, கை தட்டுவாங்க, மாலை போடுவாங்க. இதில் ராதாவுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்க போகுது?
அதுக்கு இல்லப்பா, இந்த மாதிரி நாலு ஃபங்க்ஷன்ஸ்க்கு கூட்டிட்டு போனா ராதாவோட சொந்தக்காரங்களோ ஃப்ரெண்ட்ஸுங்களோ அங்க வரலாம். அவங்க மூலமா ராதா யாருங்கிறத நாம கண்டுபிடிக்க வசதியா இருக்கும் இல்லையா?
சரிம்மா, நான் அங்கே ராதாவை கூட்டிகிட்டு போனால் எல்லாரும் இது யாருன்னு கேட்பாங்க. அதுக்கு நான் என்ன பதில் சொல்கிறது?
உங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டுன்னு சொல்லுங்க. உங்க கூட கூட்டிட்டு போறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா சொல்லிடுங்க. அதை விட்டுட்டு அதுக்கே என்னமோ காரணம் சொல்றீங்க.
என்னப்பா, ராதா பாவம் ரொம்ப வருத்தப்படுறா, அவளையும் கூட்டிட்டு போப்பா.
சரி சரி, கிளம்பு.
வாமா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு போ.
அம்மணி, அம்மணி.
என்னங்கம்மா?
அந்த கிழவி எங்க?
உள்ளதாம்மா இருக்காங்க.
அவளை வந்து என்னை பார்க்க சொல்லு.
ஏந்தாயி கூப்பிட்டியா?
ஏன் கிழவி, நீ இன்னும் ஊருக்கு புறப்படலையா?
என்ன இது பேசுற தொனியே சரியில்லையே.
என்னமோ ரெண்டு சோழிய வச்சுக்கிட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டி என் கம்பளத்தாய் எனக்கு உத்தரவு கொடுக்கல, உன் பொண்ணுக்கு தலைக்கு தண்ணி ஊத்த மாட்டேன்னு சொன்னியே. இன்னைக்கு ராஜா மாதிரி ஆம்பளை பிள்ளைய பெத்திருக்கா, இதுக்கு என்ன சொல்ற?
இப்போ சொல்றேன் தாயி, இத்தனை வருஷமா கம்பளத்தால நம்பித்தான் இந்த வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கேன். கம்பளத்தால நம்பி யாரும் பொய்யா போனது இல்ல தாயி. மனுஷனை வேணா ஏமாத்தலாம், ஆனா என் கம்பளத்தால யாரும் ஏமாத்த முடியாது. இப்பவும் சொல்றேன், இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு, தப்பு நடந்திருக்கு தாயி, தப்பு நடந்திருக்கு.
சரி சரி, நீ இருந்து வைத்தியம் பார்த்ததெல்லாம் போறோம், முதல்ல மூட்டையை கட்டிட்டு கிளம்பு.
ஆ, இங்க இருந்த என்ன நான் ராசாங்கமா பண்ண போறேன்? இதோ பார் தாயி, உன் மக வயித்துல புள்ள கிடையாது. மீறி வந்திருந்தா அது தங்காது, தங்கவே தங்காது. ஆமா சொல்லி போட்டேன்.
வாய மூடு. இத பாரு கிழவி, வயசானவன் சொல்லிட்டு இதுவரையிலும் பேசாம இருந்தேன். இல்லைன்னா நீ பேசின பேச்சுக்கு உன்னை அப்படியே அலாக்கா தூக்கி வெளியே போட்டுட்டு இருப்பேன்.
நீ ஏன் தாயி என்ன வெளியே தூக்கி போடுற? ஆனா என் கம்பளத்தா வாக்கு என்னைக்குமே பொய்யானதில்லை. இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு, தப்பு நடந்திருக்கு. இதோ பார்த்தாயி, உன் மேல சத்தியமா சொல்றேன், இனிமே நான் யாருக்கும் பிரசவம் பார்க்க மாட்டேன், யாருக்கும் பிரசவம் பார்க்க மாட்டேன் தாயி. இரு தாயி, கடைசியா ஒண்ணு சொல்லிட்டு போறேன். இந்த வீட்டை ஆண்டுகிட்டு இருக்குது ஒரு பெண் தெய்வம். முன்னோர்கள் செய்த புண்ணியத்தால அவ இங்க தங்கி இருக்கா. அவளுக்கு ஏதாவது துரோகம் செய்ய நினைச்சீங்க, உங்களுக்கு சோறு தண்ணி கிடைக்காது, சோறு தண்ணி கிடைக்காது, சோறு தண்ணி கிடைக்காது.
ம், கண்ணாடி எடுத்துட்டு வரலையா? மறந்துட்டேனா? பேர குழந்தைகள் வேற ஸ்கூலுக்கு போயிட்டா. அவ இருந்தாலாவது கண்ணாடி எடுத்துட்டு வந்து தந்துருப்பா. ஆ, ஒன்றும் தெரியலையே. சாரதா, என்னடி ரொம்ப டல்லா இருக்க? ஆ, என்னடி பண்றது? நோக்கு சோதனைக்கு மேல சோதனையா வந்துட்டே இருக்கு. Akila ஏதாவது சாப்பிட்டாளா?
காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல மாமி. நெஞ்சு வேற வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கா. டாக்டர்கிட்ட கூட்டு போலான்னு இருக்கேன்.
பால் கட்டின்னு இருக்கண்டி.
என்னன்னு தெரியல மாமி, அவ நிலைமையை பாத்தீங்களா? ஒரு பக்கம் குழந்தைய பறி கொடுத்துட்டு தவிக்கிறா, இன்னொரு பக்கம் இப்படி அவஸ்தைப்படுறா. இதையெல்லாம் பார்க்கும்போது பேசாம ஆறு குளம் விழுந்து செத்துடலாமான்னு தோணுது.
ஏய் ஏய் சாரதா, என்னடி பேசுற? ஆ, Akila படுற கஷ்டத்தை பாக்குறச்சே லோகத்துல பகவான் இருக்கானான்னு நேக்கே சந்தேகம் வந்துடுத்து. இத பாருடி, இப்ப அவ இருக்கிற நிலைமையில நீ அழுதுண்டும் வேதனை பட்டுண்டும் இருந்தா அவ மனசு தாங்குமா? இத பாரு, எல்லாம் நல்லபடியா நடக்கும். முதல்ல அழுகிய நிறுத்து.
சரி மாமி, நான் கிளம்புறேன்.
ஏண்டி, செலவுக்கு ஏதாவது பணம் வச்சுட்டு இருக்கியா? இல்லைன்னா சொல்லு, நான் தரேன்.
பணம் இருக்கு,
ஏண்டி, அவ ஆத்துக்கு ஃபோன் பண்ணினா கார் அனுப்பி வைப்பாளே, ஆட்டோல போனா அவ உடம்புக்கு ஒத்துக்குமோ?
பரவாயில்ல, நானே அவளை கூட்டு போயிடுறேன்.
இத பாருடி, இப்ப நீ இருக்கிற நிலைமையில அவளை அழிச்சுன்னு போக முடியாது. ஆ, ஒண்ணு பண்ண, நான் வேணா அழிச்சுன்னு போயிட்டு வந்துடுறேன்.
உங்களுக்கு எதுக்கு மாமி சிரமம்?
இதுல நேக்கு என்னடி இருக்கு சிரமம்? நான் ஆத்துல தனியா தானே இருக்கேன். முதல்ல நீ அவளை ரெடி பண்ணு, நான் அழிச்சுன்னு போயிட்டு வந்துடுறேன். கண்ணை தொட, அழப்படாது. ஆ, தைரியமா இரு.
Akila, இதை பாரு, இதை பாரு, இட்லி சாப்பிடுமா.
வேண்டாங்க்கா, முடியல.
இப்ப சாப்பிட்டு தான் ஆகணும். ஹாஸ்பிட்டல் போனா மாத்திரை தருவாங்க. வெறும் வயிற்றுல சாப்பிட்டா வயித்தை பெரட்டும். ரெண்டு வாய் சாப்பிடுமா.
ஐயோ வேணாங்க்கா, ரொம்ப வலிக்குது.
கொஞ்சம் பொறுத்துக்கோமா, பல்ல கடிச்சுக்கோ. ஹாஸ்பிட்டல் போகணும்ல. ரெண்டு வாய் சாப்பிடுமா.
ஐயோ வேணான்றல்ல.
என்ன இப்படி பண்றா? என்னங்க? ஐயோ பாருங்க, ஜுரம் வேற அடிக்குது. கொஞ்சம் ஆட்டோ கூட்டு வாங்களேன். என்னடா சாப்பிட முடியலையா? ஆ, சாப்பிட முடியாதா?
முடியல,
ஆ, டயர்டா இருக்கியா?
வேணாம்.
ம்,
அம்மா ரொம்ப வலிக்குதுமா.
என்னம்மா?
ரொம்ப வலிக்கிறதாடி. சாரதா, யாரையாவது ஆட்டோ கூட்டின்ட்டு வர சொல்ல.
இல்லை அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், வாங்க போலாம்.
நீ ஒன்றும் வேண்டாண்டி, நீ இங்கேயே இரு, நான் அழிச்சுன்னு போயிட்டு வந்துடுறேன்.
தனியா போயிடுவீங்களா?
ஆ போயிடுவேன். எழுந்து வாடி, போகலாம். ஆ ஆ ஆ மெதுவா பார்த்து. ஆ ஆ போயிட்டு வந்துடுறேன்டி.
என்னடி Akila, ஆ ரொம்ப கஷ்டமா இருக்கா?
முடியல மாமி.
இதோ இப்ப டாக்டரை பார்த்துருவோம். ஆ சம்தோண்ணா அழப்படாது. இங்கே இரு, இதை வந்துடுறேன். சார், டாக்டர் அம்மாவை பார்க்கணும்.
இந்த பக்கம் போங்கம்மா.
அங்கே இருக்காங்களா? சரி வாடி, டாக்டர் அம்மா ரூம் அங்கே இருக்கான். ஆ மெதுவா வா. என்னடி ரொம்ப வலிக்கிறதா? கொஞ்சம் பொறுத்துக்கடி, இப்ப டாக்டர் அம்மாவை பார்த்துடலாம் வா. மெதுவா. ஆ ஆ செவுத்த பிடிச்சிக்கோ. ஆ பார்த்து வா. ஆ ஐயோ,
<laughs>
தப்புல பணம் வருதே, சகுனம் சரியில்லைன்னு சொல்லுவாளே, என்ன பண்றது? என்னடி என்ன? நோக்கு ஒன்றும் ஆகாது, பயப்படப்படாது. வா வா போலாம். அங்கே என்ன பார்க்குற, இப்படி திரும்ப வா. ஆ ஆ செவுத்த பிடிச்சிக்கோ. Akila ஒன்றும் ஆகக்கூடாது. ரொம்ப வலிக்கிறதா? ஆ இப்ப பாத்திரலாம். ஆ என்னடி இது, ஆ ஒரே கூட்டமா இருக்கே, என்ன பண்றது? ஆ சரி, இப்படி உட்காந்துக்கோ, நான் போய் காஃபி வாங்கிட்டு வரேன். அதை சாப்பிட்டா கொஞ்சம் தெம்பா இருக்கும். ஆ ஜாக்கிரதையா இருப்பியோண்ணா. ஆ.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.